இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிக் பாஸில் வந்து ரெண்டாவது ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த ரெண்டாவது ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா விசித்ராவுக்கும் அர்ச்சனாவுக்கும் இடையில வந்து சின்னதாக வந்து ஃபைட் ஆகுது. என்ன ஃபைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து விசித்ராவை வந்து சொல்கிறாங்க, அர்ச்சனா வந்து ஸ்டார்டிங்கில் இருந்ததுக்கும் அதுக்கப்புறம் வந்து சேஞ்ச் ஆகினாங்க, பட் இப்போ மறுபடி இருக்கக்கூடிய இந்த கேரக்டருக்கும் பயங்கர ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து இருக்குது. பட் எது உண்மை அப்படிங்கிறது என்னால் புரிஞ்சிக்கவே முடியல அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து எடுத்து வைக்கிறாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அர்ச்சனா வந்து அண்ணா அன்னைக்கு வந்து இதெல்லாம் பற்றி தான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன், அன்னைக்கு வந்து ஓகே புரியுது அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க, பட் இப்போ இன்னைக்கு வந்து காலையில் இந்த மாதிரி வந்து பேசுகிறீங்களே, உங்களை என்னால் புரிஞ்சிக்கவே முடியல, பட் நீங்கள் இப்படி இருப்பீங்களேன்னு நான் நினைக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி அர்ச்சனா வந்து பயங்கரமாக வந்து கோவப்படுறாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விசித்ரா வந்து அர்ச்சனா பார்த்து ஸ்டார்டிங்கில் வந்து எல்லாருக்கிட்டையுமே வந்து சண்டை போட்டு ஃபைட் பண்ணிக்கிட்டு இருந்த, பட் இப்போ பார்த்தீங்கன்னா நீ யார்கிட்டையுமே வந்து ஃபைட் பண்ணாமல் வந்து உன் பாட்டுக்கு வந்து எது யார் என்ன சொன்னாலுமே நீ அமைதியாகவே வந்து போயிட்டுருக்கியே, அது என்ன அப்படின்னு கேட்கும்போது உடனே அர்ச்சனா வந்து சொல்கிறாங்க, நான் ஸ்டார்டிங்கில் வந்து ஃபைட் பண்ணேன் அது உண்மை தான், பட் இப்போ வந்து நான் ஃபைட் பண்ணாததுக்கு காரணம் இன்னும் கொஞ்ச நாள் தானே இருக்குது, இதுக்கப்புறம் எதுக்கு வந்து இவங்க கூட நான் ஃபைட் பண்ணிட்டு இருக்கணும், இவ ஃபைட் பண்ணி இவங்கக்கிட்ட வந்து நான் வந்து கோபத்தை உண்டாக்கி இதுக்கப்புறம் நாங்கள் வெளியே போனதுக்கு அப்புறமா இவங்க கூட வந்து திடீர்னு ஒரு நாள் நான் பார்க்குறேன் அப்படின்னா என்னால் அவங்கள வந்து ஃபேஸ் பண்ண முடியாமல் போயிடும், அந்த ரீசனுக்காக தான் நான் உங்கள்கிட்டயுமே வந்து பேசிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத வந்து அர்ச்சனா சொல்கிறாங்க. அர்ச்சனா அண்ட் விசித்ரா இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில நடந்த இந்த சண்டையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? யார் மேலே வந்து தப்பு, விசித்ரா மேலேயா இல்லை அர்ச்சனா மேலே தப்பா அப்படிங்கிற உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.